போளூர் பேருந்து நிலையம் அருகே பஜகவினர் ஆர்ப்பாட்டம். காஷ்மீர் பகல்காம் தாக்குதலை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் பேருந்து நிலையம் அருகே பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் கவிதா வெங்கடேசன் தலைமை தாங்கினார். இதில் காஷ்மீர் பகல்காம் தாக்குதலை கண்டித்தும், தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள பாகிஸ்தான், வங்கதேச மக்களை உடனடியாக வெளியேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே பாகிஸ்தானை கண்டிக்கின்றோம். போர் தொடுப்போம், போர் தொடுப்போம். பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தமிழ் இன்றும் தொடுப்போம், போர் தொடுப்போம், போர் தொடுப்போம், போர் தொடுப்போம். பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம், போர் தொடுப்போம், போர் தொடுப்போம். பாகிஸ்தான் மீது போர் தொடுப்போம். அழித்திடுவோம், அழித்திடுவோம். பாகிஸ்தானில் செயல்படுகின்ற பாகி- பயங்கரவாதிகளை அழித்திடுவோம். பாகிஸ்தானில் செயல்படுகின்ற பயிற்சி முகாம்களை அழித்திடுவோம். காப்போம், காப்போம், காஷ்மீரத்தை காப்போம். காப்போம், காப்போம், காஷ்மீரத்தை காப்போம்.